வணக்கம்ப்பா. இந்த குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே இப்போ ரத்த சோகை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த குழந்தைய வந்து நல்லா புஷ்ஷுன்னு பள பள பளன்னு நல்லா ஸ்ட்ரென்த்தாக ரத்த சோகை இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு வந்து நான் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஒன்று சொல்லித்தரேன்னு கேளுங்க. இந்த கேழ்வரகு இருக்கு இல்லையா, ராகி, அதை கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு தேவையான அளவு நைட்டு ஊற போட்டு காலையில் எழுந்திரிச்சு அதை அப்படியே மிக்சியில் அரைச்சி ஒரு துணியில் வடிகட்டினா பால் வரும். அந்த பால் கூட ஒரே ஒரு பழமும் உங்களுக்கு எவ்வளோ பால் எடுத்துருக்கீங்க அந்த அளவுக்கு செவ்வாழை பழம் ஒன்று, ஒரு ஒருத்தருக்கு செய்கிறதா இருந்தால் ஒரு செவ்வாழை பழம் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ரெண்டே ரெண்டு பேரிச்சை பழம் நான் ஒருத்தருக்கு சொல்கிறேன், போட்டு மிக்சியில் அரைங்க. அது கூட ரெண்டு ஏலக்காயை கூட போட்டுக்கலாம். போட்டு மிக்சியில் அரைச்சி, ஒரு ஏலக்காய் போதும், போட்டு மிக்சியில் அரைச்சி அப்படியே அடுப்பில் வச்சு கிண்டிங்கன்னா அப்படியே நல்லா அல்வா மாதிரி வரும். வேறு எண்ணெய் கிண்ணெய் எதுவும் தேவை கிடையாது. உங்கள் பிள்ளைய பிரியப்படுச்சுன்னா நெய் கூட அதை கொடுத்து வாங்க, ரொம்ப நல்லதுப்பா.